கண்ணன்.
Buy sell property கருங்கல் அருகே கண்ணன்விளை. அதில் ஒரு விற்பனை பதிவு. ஒரு அருமையான தோப்பு, 22 சென்ட் இடம். தென்னை மரம் நிற்கிது. தென்னை மரம் ஒரு 20 பெரிய தென்னை மரமும் ஒரு 10 முதல் 15 அடி சைஸில் ஒரு 25 தென்னை மரம் நிற்கிது. வாழை வச்சுட்ருக்காங்க. நல்ல தண்ணி வசதி உள்ள ஏரியா. 22 சென்ட், ரோட்டு பக்கம்தான். Concrete road.
பள்ளத்துக்கட்டை பள்ளத்துக்கட்டை.
காங்கிரீட் ரோடு பக்கத்தில் வீடு எல்லாம் இருக்குது. அருமையான ஒரு தோப்பு. தண்ணி வசதிக்கெல்லாம் ஒரு குறையும் இல்லை. முழுவதும் தண்ணி உள்ள இடம். பக்கத்தில் குளம் இருக்குது. 22 சென்ட் இடம். நல்ல அருமையான இடம். 1.5 லட்ச ரூபா கேட்குறாங்க சென்ட்டுக்கு. அருமையான இடம். Contact பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.